தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதின நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஆறு முடிய. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்தசேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலை நாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் இக் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் நான்காம் வாரம் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தி பாராயணம். நம்ம இயேசு கிறிஸ்தாண்டவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி யார் பிறக்கிறா? நம்ம திருமுழுக்கு யோவான் பிறக்கிறாரு. ஓகேங்களா? அந்த திருமுழுக்கு யோவான் பிறக்கிறப்ப அவருக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு எல்லாரும் யோசிக்கும்போது கடவுள் மூலமாக அவருக்கு யோவான் அப்படின்னு ஒரு பெயர் வந்து இடுறாங்க. ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாருங்களேன், இதில் ஒரு சூப்பரான ஒரு இது என்னது, அவர் வந்து எப்படி இருந்தாராம்? அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்ததாம். ஓகேங்களா? ஏன்? ஏன்னா அவர் கடவுளுக்காக இடத்த ஆயத்தம் பண்ண வந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ நாமளும் கடவுளுக்காக நம்மே நாம் அர்ப்பணித்தோம்னா நம்மளும் எப்படி மாறிடுவோமா? ஆண்டவருடைய கைவன்மை உள்ள ஒரு மனிதனாக மாறிடுவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாரும் எப்படி இருக்கணும்? கடவுளுக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழணும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுவே நன்றி, மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.